மழைக்காலங்களையும் பனிக்காலங்களையும் உண்டாகக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா தோல் வறட்சி. இந்த தோல் வந்து வறட்சி ஆகுறதுனால நமக்கு நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உண்டாகலாம். அந்த தோல் வறட்சி வந்து நம்மளுடைய தலைப்பகுதியில உண்டாகுது அப்படின்னா டேண்ட்ரஃப் வரலாம். அது நம்ம கால்கள்ல வந்து உண்டாகும் பொழுது பாத வெடிப்புக்கு அது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. இந்த மனித உடல்ல மிகப்பெரிய உறுப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா தோல் தான். ஸோ அதாவது நம்மள வெளிப்பகுதியில உண்டாகக்கூடிய பொல்யூஷன், அதே மாதிரி வந்து பருவநிலையில உண்டாகக்கூடிய மாற்றங்கள், இது எல்லாத்துல இருந்தும் நம்ம உடல் உள் உறுப்புகளை வந்து பாதுகாக்கிறது இந்த தோல் தான். ஸோ இந்த வெளிப்பகுதியில நடைபெறக்கூடிய அந்த பருவநிலை மாற்றங்கள் வந்து நம்ம தோல் பகுதியில வந்து வறட்சி தன்மையை வந்து உண்டாக்கும் பொழுது நமக்கு இந்த தோல் பகுதி வந்து ரொம்ப ட்ரை ஆகுறது. ஸோ அந்த இடத்துல வந்து நீங்க ஒரு சின்னதா நகத்துல கீறினீங்க அப்படின்னா வெள்ளை நிற கோடுகள் வந்து உண்டாகிறது. சில பேருக்கு வந்து அது ரொம்ப ட்ரை ஆகி இழுத்து பிடிக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து தோல் வறட்சியில உண்டாகக்கூடிய அறிகுறிகள். இந்த தோல் வறட்சியை வந்து சரி செய்யணும் அப்படின்னா நம்ம செம்பருத்தி பூவோட இதழ்களை வந்து பயன்படுத்தலாம். இதை எப்படி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா செம்பருத்தி பூவோட அந்த அதாவது ஒற்றை செம்பருத்தியோட அந்த இதழ்களை வந்து நல்லா வந்து அரைச்சிக்கணும். இது கூட வந்து தேங்காய் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு இதை நல்லா வந்து நம்ம உடல் முழுவதுமா வந்து பூசிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நலுங்கு மாவு தேய்ச்சி வந்து குளிக்கணும். ஸோ அந்த மாதிரி குளிக்கும் போது அந்த தோலுக்கு தேவையான அந்த ஈரப்பதம் வந்து கிடைக்கிறதுனால நம்மளுடைய தோல் வந்து நல்லா சாஃப்டா வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த தேங்காய் பால் அப்படிங்கிறதுல வந்து நிறைவுற்ற கொழுப்பு அமிலங்கள் இருக்கிறதுனால அது நம்ம தோல் பகுதிக்கு வந்து நல்லா ஹைட்ரேஷனை வந்து கொடுக்கும். அந்த தோல் பகுதியை வந்து நல்லா மென்மையாக்கும். ஸோ அதே மாதிரி செம்பருத்தி வந்து கொஞ்சம் ஒரு வளவளப்பு தன்மை வந்து உடையது. இந்த செம்பருத்தி பூல இருக்கக்கூடிய ஆந்தோசைனின் அப்படிங்கிறதும் நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்ல பளபளப்பை வந்து கொடுக்கும். அதே மாதிரி அதுல வந்து ஒரு வளவளப்பு தன்மை இருக்கிறதுனால நம்ம தோல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நீர்ச்சத்துக்கள் வந்து உள்ளேயே தங்கி இருக்கும். இதனால அந்த தோல் வறட்சி வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த தோல் வறட்சியை சரி செய்யணும் அப்படின்னா காலை நேரத்துல வெறும் வயிற்றுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்ல செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இதை வந்து நீங்க வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து வந்து எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய தோலுக்கு தேவையான அந்த லிப்பிட்ஸ் எல்லாம் வந்து கிடைக்கிறதுனால தோல் நல்லா வந்து ஹைட்ரேட்டடா வந்து இருக்கும். ஸோ இந்த தோல் வறட்சியோட எனக்கு டேண்ட்ரஃப் பிரச்சனையும் இருக்கு அப்படிங்கிறவங்க அருகம்புல் thailam வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அருகம்புல் அது கூட வந்து அதிமதுரம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து காய்ச்சி அதை நம்ம தலையில நல்லா வந்து மசாஜ் மாதிரி வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம குளிக்க போனோம்னா நம்ம தலையில உண்டாகக்கூடிய பொடுகு வந்து சரி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி கால் பாதங்கள்ல உண்டாகக்கூடிய வெடிப்பு, ஸோ இதற்கும் நம்ம உள்ளுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சாப்பிடுறது நல்லது. வெளிப்பகுதியில வந்து நம்ம இந்த தேங்காய் பாலோட நம்ம செம்பருத்தி பூவை வந்து அரைச்சு வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி சித்த மருந்து கடைகள்ல வந்து கிளிஞ்சல் மிளகு வந்து கிடைக்கும், குங்கிலிய வெண்ணெய் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம எக்ஸ்டர்னலா வந்து யூஸ் பண்ணும் பொழுது நம்ம கால் பாதங்கள்ல உண்டாகக்கூடிய வெடிப்புகளை வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ இன்னும் சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்தோம்னா நல்ல ஒரு அரிப்பு இருக்கும், அந்த மாதிரி ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு முக்கியமான காரணம் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு தான். இந்த சோப்புல இருக்கக்கூடிய பிஹெச் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேல இருந்தது அப்படின்னா நம்ம தோல்ல வந்து ஒரு வறட்சி தன்மை உண்டாகும். ஸோ இதற்காக எல்லாருமே வந்து குளிச்சுட்டு வந்த பிறகு மாய்ஸ்சரைசர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலா யூஸ் பண்ணாம நம்ம தேங்காய் எண்ணெயில இருந்தே வந்து ஒரு மாய்ஸ்சரைசர் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா தேங்காய் பால், நல்ல முற்றின தேங்காயோட அந்த பால் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதை வந்து நம்ம காய்ச்சும் பொழுது அதுல இருந்து வந்து தேங்காய் எண்ணெய் வந்து கிடைக்கும். ஸோ அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்த பிறகு அதுல வந்து நம்ம குங்குமப்பூவை வந்து நம்ம சேர்த்துக்கணும். ஸோ அந்த மாதிரி சேர்த்துட்டு அந்த எண்ணெயை வந்து நம்ம எக்ஸ்டர்னலா வந்து அப்ளை பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து நல்லா மாய்ஸ்சரா இருக்கும். அதே மாதிரி ஸ்கின் வந்து நல்லா க்ளோவும் ஆகும், அதனுடைய நிறமும் வந்து நல்லா ஃபேரா மாறும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுடைய தோல் வறட்சி வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உணவுலையும் வந்து நல்ல கொழுப்பு அமிலங்கள் அது இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய், அதே மாதிரி வந்து பசு நெய் வந்து நம்ம சேர்த்துக்கிறது நல்லது. நல்ல பழங்கள், காய்கறிகள், கீரைகள் இதெல்லாமே வந்து நம்ம சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணுல இருந்து நாலு லிட்டர் தண்ணியாவது நம்ம குடிக்கணும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது இந்த பனி மழை காலங்கள்ல உண்டாகக்கூடிய தோல் வறட்சியை நம்ம அழகா சரி செஞ்சுக்கலாம். தோல்ல இன்ஃபெக்ஷன்ஸும் உண்டாகாம நல்லா பளபளப்போட அழகான ஒரு நிறத்துக்கும் மாறலாம்.
Shree Varma Ayurveda, தமிழகத்தின் தலை சிறந்த ஆன்லைன் மருத்துவமனை.